யதா யதா ஹி தர்மஸ்ய கிளானிர்பவதி பாரதா. எப்பொழுதெல்லாம் உலகிலே அதர்மம் நிலைநாட்டி தலை தூக்கி இருக்கின்றதோ அப்பொழுதெல்லாம் தான் அவதாரம் செய்வதாக பரமாத்மா அர்ஜுனனுக்கு வாக்களிக்கின்றான் என்று உலகனைத்தும் கண்ணனின் பிறப்பையும் மகான்கள் அவனுடன் ஈடுபட்ட விஷயத்தையும் பேசி பரிமாறி அளவளாவி கண்ணன் ஸ்மரணையிலே வாழ்கின்ற சுதினம் ஆவணி மாதம் தேய்பிறை கிருஷ்ணபக்ஷ அஷ்டமி ரோஹிணி நட்சத்திரத்திலே நடுநிசியிலே கண்ணபிரான் வசுதேவருக்கும் தேவகிக்கும் எட்டாவது க குழந்தையாக நள்ளிரவிலே சிறைக்குள்ளே கம்சனால் சிறைப்பிடிக்கப்பட்ட தம்பதியருக்கு அவதரிக்கின்றான். அவன் பிறக்கும் பொழுதே சங்கு சக்கரம் தாமரை கதாயுதம் இவைகளை ஏந்தியவனாக அத்புத பாலனாக பிறந்தான். ஒரு குழந்தை பிறக்கும் பொழுதே தன் விளையாட்டுப் பொருள்களை எடுத்து வருமா போலே கண்ணனும் எடுத்து வருவான் இவ்வாயுதங்களை என்று அவதார காரணத்தை பிரேமி அண்ணா விஸ்தாரமாக கூறுகின்றார். இது சாதாரண குழந்தையல்ல, அசாதாரணமான லோ லோக விலட்சணமான அத்புத பாலகனாக காண்போர் கண்களை தன்பால் ஈர்ப்பவனாக கண்டவர் வெண்ணிலா ஆனந்தம் பெற ஹேத்துவாக சகல பாபக்ஷயத்திற்கும் ஹேத்துவாக சகல புண்ணியவர்தனத்திற்கும் அவன் ஸ்மரணையே ஆதாரமாக இவ்வாறு இந்த பாலகன் பிறந்தான். ஓரிடத்தில் பிறந்து ஒருத்தி மகனாய் வளர்ந்த வளர வேண்டும் என்ற ஆசையால் கோகுலத்திலே தன்னை கொண்டு விட்டுவிடுங்கள் என்று நந்தகோபன் வீட்டிலே தான் வளர ஆசைப்படுவதை இங்கிதமாக கூற வசுதேவன் அக்கணமே தேவகி ஏழு குழந்தைகளில் இழந்தாள். கண்ணெதிர்க்கே ஏழு குழந்தைகளும் பிறந்து இறந்தது கம்சன் கைவண்ணத்தால். அவ்வாறு இருக்க இந்த ஒரு குழந்தையாவது எங்காவது சென்று வளர்ந்தால் போதும் என்ற நிலை. அதனால் அப்பரமன் சிறு குழந்தையாக இருந்த பொழுதே சாக்ஷாத் ஸ்ரீமன் நாராயணன் தான் என்பதை தாயாருக்கு காட்டி கவலைப்படாதே என்று அனுகிரகித்தான். அதனால் முக்தமான அத்தாயார் சரி, குழந்தை எங்காவது க்ஷேமமாக வளர்ந்தால் சரி என்று கூற மூன்று முன்பிறவைகளே அவர்கள் செய்த தவப்பயனால் தான் அங்கு அவர்களுக்கு தோன்றியதாலும் அதே போல் யசோதை செய்த தவப்பயனால் அங்கு வளர இருப்பதாக கூறுகின்றான். நடுநிசியிலே பெரும் மழை, எங்கும் இருட்டு.
கைகளிலோ விலங்கு, கால்களிலோ விலங்கு என்ற நிலையிலே ஒரு சிறு குடையிலே தன் மேல் துண்டை விரித்து அப்பட்டு துண்டிலே அக்குழவியை நவஜனித்த சிசுவான கண்ணனை தான் நன்கு போர்த்தி தலை மீது அக்கூடையை பத்திரமாக வைத்து கண்ணா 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 என்று, கண்ணா என்றால் அன்புக்குரியவன், கண்ணா என்றால் பிரேமைக்குரியவன், கண்ணா என்றால் பிராணன், கண்ணா என்றால் முழுமூச்சு என்ற பொருள்பட கண்ணா கண்ணா என்று இவர் கூற, அதுவே பின்னர் கர்காச்சாரியர் இவருக்கு நாமகரணம் செய்தபோது கிருஷ்ணன் கர்ஷதீதி கிருஷ்ணஹா, உலகனைத்தையும் தன்பால் ஈர்த்து தன்பால் வசப்படுத்தி அவர்களுக்கு அனுகிரகம் செய்து அவர்களை நல்வழிப்படுத்தி அவர்களுக்கு முக்தி பதம் அளிக்கும் வரை கூடயே இருப்பவன் கண்ணன் என்று பொருள்பட பின்னர் கர்காச்சாரியர் அக்குழந்தைக்கு நாமகரணம் பின்னால் செய்ய இருக்கின்றார். இது சாதாரண குழந்தை அன்று என்பதை நந்தகோப மகாராஜன் வீட்டிற்கு செல்லும் வழியிலே தன் தந்தைக்கு கண்ணனே போதிக்கின்றான். பெரும் மழை, இருட்டு, நதியை கடக்க வேண்டும். யமுனா நதியோ பிரவாகமாக துள்ளி ஆர்ப்பரித்து ஓடுகின்றாள். அவளுடைய அலைகள் இவனுடைய திருக்காலை தொட முயற்சிக்கின்றது. அப்பொழுது ஆதிசேஷன் வந்து குடை பிடிக்க யமுனா நதி அவனுடைய திருவடியை தொற்று பாவனமாகி அவளுடைய தீரத்திலேயே பின்னால் தன் காலத்தை கழிக்கப் போகின்றான் என்பதை சூச்சகமாக கூறுவது போல் நதி வழிவிட அக்கறை சென்று அங்கு யசோதைக்கு பிறந்த இளம் சிசுவான ஒரு கன்னிகை அக்குழந்தையை தான் எடுத்து வந்தார். இவளை இவனை அங்கு விட்டு வந்தார். இவ்வனைத்தும் இவருக்கும் நந்தகோப மகாராஜனுக்கு மட்டுமே தெரிந்த ரகசியமான தேவரகசியமான விஷயம். கண்ணன் மூன்று வயது வரை கோகுலத்திலே வாழ்ந்தான். எண்ணற்ற லீலைகளை செய்தான். பிறந்த அக்கணமே பூதனை வந்தாள், உயிர் இழந்தாள். சகடாசுரன் வந்தான், அவனுடைய சிறு பாதத்தால் தீண்டப்பட்டு உயிரிழந்தான். திருணாவர்த்தன் காற்றூறு கொண்டு வந்தான், அதையும் அவன் சம்ஹரித்தான். இவ்வாறு ஒரு வருடத்துக்குள்ளாகவே மூன்று பெரிய அசுரர்களை வீழ்த்தினான். பூபாரம் குறைய வேண்டும் என்று பிரார்த்தித்த பூமி பிராட்டியின் பிரார்த்தனைக்காக தான் அவதரித்தான். தன்னுடன் பல தேவர்களையும் பல்வேறு உருவங்களை கொண்டு கைங்கரியார்த்தம் வர அவர்கள் பிரார்த்தனைக்கு இணங்கி சரி என்றிட அவர்களும் பிறக்கின்றனர். பூர்வம் லக்ஷ்மணனாக இருந்த அந்த ஆதிசேஷன் இப்பொழுது இவனுக்கு முன்னர் ஜனித்து தான் அவனை கொண்டாட வேண்டும் என்ற எண்ணத்திலே அவன் அவனுக்கு பின் பிறக்கின்றான். பலராமசுவாமியுடன் கண்ணன் புரிந்த எண்ணற்ற லீலைகள், தாயான யசோதையின் மடியை விட்டு இறங்காது அவருடைய முலைப்பால் தன்னையே அறிந்து அறிந்து அதிருப்தனாக இருந்தான். அவருடைய இரு தனங்களும் பிரேமை பக்தி என்று பெரியோர் கூறுவர். கிருஷ்ணன் பிரேமையை விடுவானா? பக்தியை தான் விடுவானா? பக்தியின் ஓர் உருவான அந்த யசோதையின் உயர்ந்த பக்தியை சுகாச்சாரியார் வர்ணித்து மாய்கின்றார். இவ்வாறு ஸ்ரீமத் பாகவதத்திலே அவருடைய எண்ணற்ற லீலைகள், பால லீலைகள் காண கிடைக்கின்றன. மூன்று வயது வரை கோகுலத்திலும், மூன்று முதல் ஆறு வயது வரை பிருந்தாவனத்திலும், ஏழு வயதிலே கோபியர் கூட்டத்திலும், எட்டு வயது வரை மதுராவிலும் வாழ்ந்தான். ஏழாவது வயசிலே கோவர்தனத்தை பிடித்து பெரும் மழையின்றி மழையினாலே அவதிப்படும் கோகுலவாசிகளை காப்பாற்றினான். இந்திரனின் கர்வத்தை பங்கப்படுத்தினான். எட்டாவது வயது முதலிலே பத்தாவது வயது வரை மதுராவிலே சென்று கம்சவதமாகி அனாதைகளாக இருந்த எண்ணற்ற யாதவ குடிகளை ஒன்றுபடுத்தினான். இவ்வாறு இளம் வயது கழிந்த பின் பின் தான் உலக அனைத்தையும் காப்பதற்காகவே பிறந்தவன். இவனை அழிக்க கம்சன் எண்ணற்ற அரக்கப்பதர்களை அனுப்ப வெட்டில் பூச்சி எவ்வாறு நெருப்பில் தானே சென்று விழுமோ அவ்வாறு கண்ணனிடம் வந்து அவை அனைத்தும் உயிர் இழந்தன. இவ்வாறு கண்ணனுக்கு எண்ணற்ற இடையூறுகள் வந்தாலும் அவ்வனைத்தும் சூரியனை கண்ட பனி போல் விலகின. இந்திரன் கர்வபங்கம் ஆயிற்று. கோகுலம் காப்பாற்றப்பட்டது. எனவே அவன் கோவர்தன கிரிதாரியாக ஆனான். வடமதுரை வளர்ந்தது. வடமதுரை சப்த மோக்ஷபுரியிலே ஒன்று. அயோத்தியா மதுரா மாயா காஷி காந்தி ஹெவந்திகா புரி துவாரவதி சைவ சப்தைதே மோக்ஷதாயகாக என்றபடி உயர்ந்ததான மோக்ஷதாயகமான இந்த மதுராவிலே கண்ணன் பிறந்தான். ஆட்சியர் எச்சல் பற்று தீற்று யாதுமறியாத ஆட்சியர் குலத்தோடே வளர்ந்தான். மாடுமைத்தான். அனைவர் ஹிருதயத்தையும் கவர்ந்தான். எண்ணற்ற லீலைகளை செய்தான். இந்த லீலைகளின் வாயிலாக தானாக வந்து விழுந்த அரக்கப்பதர்களை அழித்தான். பூமியின் பாரத்தை குறைத்தான். பின்னல் மகாபாரத போரிலே உலகத்தின் பாரத்திலே ஐம்பது சதவீதம் தானே அழித்தான் அர்ஜுனன் சகாயத்தாலே என்று மகாபாரதம் விவரித்து கூறுகின்றது. இவ்வாறு பூபார ஹரணார்த்தம் அவதரித்த கண்ணன் அவனை ஆழ்வார் ஆச்சாரியர்கள் கொண்டாடிய அவர்களுடைய இதயத்தை தெரிந்து கொண்டு அவர்கள் இதயத்தின் வாயிலாக கண்ணனை நாம் நோக்கினால் நம் பிரேமையும் வளரும், நம் பக்தியும் வளரும். மாசற்ற நிலையிலே மாசற்ற கண்ணனின் பாதார விந்தத்திலே நம் மனமானது லயமாக நாமும் ஒரு கோபியாவோம் என்ற எண்ணத்தில் இவ்வாறு எண்ண துளிகளை நமக்கு அளித்த பிரேமிகனின் சரணாரவிந்தத்தை ஸ்மரித்து கண்ணனின் அனுபவத்தை அவருடைய திருவாய் அமுதமாக பருகி அனைவரும் வாழ்வ வாழ்வாங்கு வாழ்வோம் என பிரார்த்திக்கின்றோம். கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா. ஜெய் போல் கண்ணையா லால் கி ஜெய்.